எப்படி அணைச்சிட்டு போவாங்க தெரியுமா? வீட்டுக்காரன் பின்னாடி வருவான், இல்ல முன்னாடி போவான். இப்படி தூக்கி இடது கை பக்கமா அணைச்சிட்டு போவாங்க. ஏன் இடது கை பக்கம் அணைச்சிட்டு போகணும்? இந்த பக்கம் அணைச்சிட்டு போலாம்ல. ஆண்களை கவனிச்சு பாருங்க, தான் பிள்ளையா இருந்தா இப்படி அணைக்க மாட்டாங்க, தூக்கி இங்கே வச்சிருப்பாங்க. ஏன் தெரியுமா? தான் பார்க்காத உலகத்தை தான் புள்ள பார்க்கணும் அப்படின்னு ஒரு சில அப்பங்காரங்க வச்சிருப்பாங்க. அன்னைக்கு ஒருத்தரை கூப்பிட்டு கேட்டேன், என்னங்க பயலை வந்து இங்க தூக்கி வச்சிருக்கீங்களே, இங்க வச்சிருந்தானே அப்படின்னு கேட்டேன். இங்க வச்சிருந்தா பாக்கெட் இருந்து காசு எல்லாம் உருவிடுறான் தம்பி, அதனாலதான் தூக்கி இங்கே வச்சிருக்கேன் அப்படின்னாரு. ஆனா அதே நேரத்துல ஏன் பெண்கள் இந்த பக்கம் வச்சிருக்காங்க அப்படின்னா அதுலயும் பெரிய விஞ்ஞானம் இருக்குங்க. வேற ஒண்ணும் இல்ல, இருதயம் இங்க இருக்கு, இங்க இருக்கு. இந்த குழந்தை அழுதுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா கவனிச்சு பாருங்க, பால் குடுக்கலன்னா கூட தாய் தூக்கி இந்த பக்கம் வைக்கும் போது குழந்தை அழுக நின்று போயிடும். காரணம் என்னம்னா, குழந்தையுடைய காது தாய் இதயத்துக்கு நேரா வரும். அப்போ குழந்தைக்கு என்ன தெரியும் அப்படின்னா, துடிக்கிறது தாயுடைய இதயம், நம்ம தாய்கிட்ட தான் இருக்கிறங்கிற அந்த நம்பிக்கையில அந்த குழந்தை அழுகாம இருக்கும். இது அந்த காலத்துல. இப்ப நல்லா கவனிச்சு பாருங்களேன், எல்லாத்துக்கும் கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்ப ஆமா, டெக்னாலஜி அண்ணன் சொன்னது மாதிரி பிறந்த குழந்தைக்கு ஒரு பெட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த பெட்டை மூடுறதுக்கு ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்காங்க, அதுக்கு ஒரு ஜிப்பு. இது என்ன பண்ணுது, இது ஏற்கனவே ஆபரேஷன் பண்ணி ஒரு ஜிப்பை போட்டு விட்டுருக்காங்க. இது என்ன பண்ணுது, இந்த குழந்தைய தூக்கி வச்சு அதுல ஒரு ஜிப்பை போட்டு அந்த குழந்தைய எப்படி தூக்கிட்டு போகுது பார்த்திருக்கீங்களா? இப்படித்தான் தூக்கிட்டு போகும், அழகா தூக்கிட்டு போகும். அதை பார்த்தா போட்டோ மட்டும் எடுத்து பாருங்க, பிச்சை எடுக்கிற மாதிரியே இருக்கும். நீ பெத்த புள்ளை இப்படி தூக்கிட்டு போகாம இப்படி தூக்கிட்டு போனீங்கன்னா என்ன பண்ணுவேன், இன்னும் 20 வருஷம் கழிச்சு அப்புறம் பார்த்த உடனே அம்மா தாயே பிச்சை போடணும் விட்டுருவானா இல்லையா? எவ்வளவு வாழ்க்கை அங்க மாறி போச்சு. முன்னாடி எல்லாம் கல்யாணம்னு வச்சுக்கோங்களேன், சந்திரபாபு தான் பாடுவாரு, கல்யாணம் ஆஹா கல்யாணம் ஆஹா கல்யாணம், மாப்பிள்ளையாகி ஆனந்தமாக மனமாலை சூடிடும் கல்யாணம் ஆஹா கல்யாணம் ஆஹா கல்யாணம், ஆண்டவன் எனக்கே அருள் புரிந்தானே ஆகும் என் மனமே அங்கையர் தினமே, பட்டண பெண்ணோ பட்டிக்காடோ கட்டியும் வந்தால் தினக்கு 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 தினக்கு. அவர் கல்யாணம் வேற மாதிரி இருக்கும். யாரு? சந்திரபாபு கல்யாணம். ஆனா அதே நேரத்துல கல்யாணம் அந்த காலத்துல நீங்க கல்யாணத்துக்கு பாட்டு போடும்போது கூட நீங்க கூப்பிடும் போது அந்த கரெக்டா அந்த மைக் செட்ல பாட்டு போடும் போதே கல்யாணம் நடக்குதுன்னு கண்டுபிடிச்சிக்கலாம். பொண்ணு வருது அப்படின்னா வாராயோ தோழி வாராயன், மணமகளே வா வா. கல்யாணம் நடந்துட்ட உடனே மைசெட்டுக்காரர் தெளிவா இருப்பாரு. உடனே பாட்டு, புருஷன் வீட்டில் வாழ போகும் பொண்ணே தங்கச்சி கண்ணே, சில புத்திமதிகளை சொல்லுற கேளு முன்னே அப்படின்னா கல்யாணம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு அர்த்தம். நீங்க பொண்ணு பார்க்க முன்னாடி எல்லாம் கவனிச்சு பாருங்களேன். இப்ப கல்யாணம்னா முக்கியமான விஷயம் என்னன்னா பொண்ணு பார்க்கறது மாப்பிள்ளை பார்க்கறத விட, ஆமா முன்னாடி எல்லாம் அந்த பொண்ணு இருந்துச்சுன்னா பொண்ணு பார்க்க போகும்போது அந்த பொண்ணு பாவாடை தாவணியோட நிக்குதுன்னு வச்சுங்களேன். இப்ப மாப்பிள்ளை பார்க்க போகும்போது அது ஒரு வகையான இன்பம். முன்னாடி பொண்ணு பார்க்க போறது. ஒருவேளை பார்க்க போயிட்டு அப்படி பேசாம உட்காந்து இவன் இப்படியே அன்னைக்கு தான் இவன் வெக்கப்படுவான். பார்த்துருக்கீங்களா நீங்க? அப்படியே ஆமா இப்படியே வெக்கப்படுவான். பொண்ணு என்ன பண்ணுங்கிறியா, அதுவும் அப்படித்தான் வெக்கப்படும். அதே நேரத்துல முன்னாடி எல்லாம் மேக்கப்னு ஒன்று இருக்காது, டப்புன்னு பொண்ணு பாட்டுக்கு வந்துடும். ஆனா இப்ப அன்னைக்கு நான் ஒரு சில விஷயம் சொல்றேன், யாராவது கல்யாணம் ஆகாத ஆம்பளை இருந்தீங்கன்னா பொண்ணு பார்க்க போங்க. உங்களை விட அழகான நண்பன் எவன் இருந்தா கூட்டிட்டு போயிடாதீங்க. ஆமா, உங்களை மாதிரி. அப்புறம் அவனுக்கு கல்யாணம் ஆயிரும், நம்ம அப்படியே உட்காந்து ஊர் ஊரா பொண்ணு பார்த்துக்கிட்டு தெரியுவோம். எனக்கு அப்படித்தான் பொண்ணு பார்க்க போனானே, பொண்ணு பார்க்க போறான் நீ கேளு,
யார கூட்டிட்டு போனீங்க? யார கூட்டிட்டு என்ன?
ஒரு குரங்க கூட்டிட்டு போனேன். இல்லம்மா இல்ல, இப்ப என் ஃப்ரெண்டு ஒருத்தனை கூட்டிட்டு போனேன், பேரு மகாராஜன் பேரு.
ஓ, நான் அந்த குரங்கா? சரி, தெரிஞ்ச குரங்கு.
நான் பொண்ணு பார்க்க போறோம். பொண்ணு பார்க்க முன்னாடி எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கரெக்டா அந்த டைம் இருக்குல்லம்மா, போய் உட்கார்ந்தா நமக்கு அப்பதான் இந்த ஹார்ட் பீட் எகுறும்.
ஆமா,
பொண்ணு எப்போ வரும், எப்படி இருக்கும், நம்மால் பார்த்துக்கிட்டே இருப்பான். அப்போ உள்ள போனச்சுன்னா பொண்ணு இப்பதான் குளிக்க போயிருக்கும்பாங்க. அது வரைக்கும் குளிச்சிருக்காது உள்ள இருக்கு. இப்பதான் பொண்ணு இப்பதான் குளிக்குது, பொண்ணு இப்பதான் சேலை கட்டுது, பொண்ணு இப்பதான் வந்து மேக்கப் போடுது, பொண்ணுக்கு இப்பதான் சடை பண்ணுது, பொண்ணு இப்பதான் லிப்ஸ்டிக் போடுதுமாங்க. அதான் ஃபைனல். இந்த பொண்ணு லிப்ஸ்டிக் போடுறது எப்படி பார்த்துருக்கீங்களா? அவ்வளவு அழகா இருக்கும். கரெக்டா அந்த கண்ணாடியை பார்த்துக்குவாங்க, பார்த்துக்கிட்டு இந்த லிப்ஸ்டிக் போடுவாங்க. அது திப்பி திப்பியா இருக்கும். அதை கரெக்டா அதுக்கு பண்ணாம அதை சரி பண்றதுக்கு பேர் என்னம்மா? ஸ்மட்ச் பண்றது. உனக்கு தெரியாது, நீங்க எல்லாம் மேக்கப் போடுறது இல்லை. பாருங்க, கண்ணாடியை பார்த்துக்கிட்டு அது இந்த மேக்கப் போட்ட அந்த உதட்டுல உள்ள அந்த சாயத்தை சரி பண்ண பாருங்க. இருங்க, அப்படியே பார்த்தீங்கன்னா குற்றாலத்துல குரங்கு பலிக்கிற மாதிரியே இருக்கும். அதுக்கு பிறகு பொண்ணு வந்துச்சுமா. ஒரே நானும் என் ஃப்ரெண்டு உட்கார்ந்துருக்கேன், ஒரு டம்ளர்ல காப்பியை கொடுத்து விடுறாங்க கஞ்சப்பயலுங்க. சரின்ட்டு பொண்ணு அங்கே இருந்து வருது. நான் கொஞ்சம் வெக்கப்பட்டேன், விட்டுருக்கப்படாது. நான் வெக்கப்பட்டேன், இப்படி குனிஞ்சுக்கிட்டு இருந்தேன் பாரு. நிமிந்து பாக்குறேன், பக்கத்துல இருக்கிற காப்பி எடுத்து குடிக்கிறான். சரி போடா அந்த குரங்கு, சரி போடா போடான்னு விட்டுட்டு. ஏன்னா எப்படி போகுது பாருங்க இன்னைக்கெல்லாம். அப்ப இன்னைக்கு வாழ வேண்டிய வாழ்க்கை சந்தோஷமா வாழ்றோம்னா பகீர் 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 பகீர்னு வாழ்றமே அப்படின்னு நான் சொல்லல, அண்ணன் சொல்லியிருக்காரு. இல்லை இல்லை, இன்றைய காலத்தில் தான் பண்பாடும் நம்முடைய மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கிறது என்று பேச வாமா கிலோனா மணிமொழி நல்லா கைதட்டி உற்சாகப்படுத்தலாம்.
Hello C, hello.
Check இல்லம்மா, கேஷ் தான்.
நான் சம்பளத்துக்காக பேச வந்திருக்கேன்.
நாங்க அதுக்கு தான் வந்திருக்கோம்.
நீங்க வாங்க சார், உங்க தலையெழுத்து சார்.
ஆமா ஆமா, உனக்கு கால எழுத்து.
நீங்க சம்பளத்துக்கு வந்திருப்பீங்க. நான் உண்மையாவே சம்பளத்துக்காக வரல, எனக்காக நல்லா ஜோரா ஒரு முறை கை தட்டுங்க. எல்லாருமே கை தட்டுங்க பாப்போம்.
இப்ப நம்ம விழாக்குழு அருமைமா அருமைமா, நல்லா நல்லா.
எல்லாரும் நல்லா கை தட்டுங்க, நல்லா கை தட்டுங்க.
ஏன் கூட கைதுட்டாங்க தெரியுமா?
ஏன்
இந்த பிள்ளை மாதிரி எல்லாரும் இருந்தா பரவாயில்லையே, வாரத்துக்கு ஒரு பட்டிமன்றம் பேசலாமே.
இல்ல உண்மையாவே என்னங்க, என்ன வருஷத்துல ஒரு தடவை நம்ம வரப்போறோம், அடுத்த வருஷமும் வரப்போறோம்.
ம்,
இந்த அண்ணன் இருக்காங்க, அண்ணன் 5 பவுன்ல செயின் போட்டிருந்தாங்க. அந்த செயினை கொடுத்தா பத்தாதான் எனக்கு?
யார் அவரு?
ஆனா ஒரு முடிவு பண்ணிட்டானே, மொத்த ஊர்லயும் கொள்ளடிச்சுக்கிட்டு போறது அப்படின்னு.
என்னது? இல்ல இல்ல, உண்மையாவே எனக்கு அழகா படம் எடுக்கிறியா தம்பி?
அழகா எடுக்க முடியாதும்மா, இருக்கிறது தான் எடுக்க முடியும்.
எந்த இந்த லைட் என்னை மறைக்குதேக்கா? எல்லாருக்கும் என் மூஞ்சி தெரியுதாக்கா?
அதெல்லாம் 10,000 வாட்ஸ் போட்டாலும் தெரியாது.
தெரியலையா? இந்த ஸ்கிரீன் நம்ம யாராவது மடக்கி விடுங்களேன் ப்ளீஸ்.
எதம்மா அந்த ஸ்கிரீன் எங்க இருக்கு?
இந்த ஸ்கிரீன் அப்படியே உள்ள வாத்தங்க. இந்த லைட்
ஆனா உனக்கு தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டுபிடிக்கிற வேற நீ.
நான் அம்மா என்னோட அழகு ரொம்ப முக்கியம் சார்.
ஆமா ஆமா ஆமாய்யா, அது ஐயா உன்னால முடிஞ்ச ஐயா ஐயா நீ படுக்க வச்சிரு.
ஓகே ஓகே, போதும் தங்கம்.
அது பக்கம் ஏமா இருமா இங்க வா.
தெரியுதுல்ல இப்போ என்னோட அழகு எல்லாருக்கும் தெரியணும், அந்த ஒரே காரணத்துக்காக தான் நான் சொன்னேன்.
அப்போ கண்ணை குத்துது தாயி, உன்னை தான் தெரியுது, 50 பேருக்கு தெரியுது.
இல்ல நான் பேசுற வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்கங்க, நகைச்சுவை இல்லை இது.
ஆமா.
Hello check, hello hello hello. இன்னும் கொஞ்சம் கெயின் வச்சிருங்க தங்கம். நல்ல மக்களா இருக்கிறாங்க. உண்மையாகவே என்னுடைய பிறந்த வீட்டுக்கு நான் வந்தது மாதிரி எனக்கு ஒரு சந்தோஷம் ஏற்படுது.
அப்படி எல்லாம் சொல்லாதம்மா.
ஏன் என்னாச்சு?
எங்க அக்கா அப்படித்தான் வரும். வரும்போது வெறும் கட்டப்பையோட வரும், போகும்போது 4 கட்டப்பை முழுசா போய்கிட்டே இருக்கும்.
சார் உண்மையாவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார் இந்த ஊரு, இந்த ஓப்பன் ஸ்டே.
நான் சொன்னேன் எங்க அக்கா கிட்ட, இந்த தடவை சொன்னேன், 4 கட்டப்பை சிரமம்க்கா, 4 சாக்கு எடுத்துக்கிட்டு வா.
என்ன? ம் ம் நல்ல சிறப்பா இருக்கே, பரவாயில்லையே.
அது சொன்னுச்சு, குட்டியானை எடுத்துட்டு வர்றேன்ப்பா அப்படின்னுச்சு.
Super super super. ஆனா உண்மையாவே நல்ல அற்புதமான தலைப்பு கொடுத்திருக்கிறீங்க. ஆனா எந்த ஊர்லயுமே இல்லாத ஒரு சிறப்பு அம்சமா நம்ம ஊர்ல தான் நடுவருக்கு நல்லா சடங்கு சுத்துற சேரா பார்த்து கொடுத்துருக்கீங்க. நல்லா கை தட்டுங்க பாப்போம், நல்லா கை தட்டுங்க.
ஏன் வளகாப்பு வந்து போட்டு விட்டு போங்க.
உண்மை நல்ல அந்த ராமராஜன் சட்ட கலர் எங்க எடுத்தீங்கன்னு தெரியல. இந்த சட்ட கலர் ராமராஜனோட அண்ணனா?
ராமராஜன் அண்ணன் கொடுத்தாரு.
பரவாயில்ல.
சாமானியன் அவர்.
பரவாயில்ல பரவாயில்ல. ஆனா நடுவர் அவர்களே, நீங்க வந்து என்னை சரியா அறிமுகப்படுத்துனீங்களா?
என்னம்மா
என்னை கரெக்டா அறிமுகப்படுத்துனீங்களா?
ஆளு சரியா இருந்தா அறிமுகப்படுத்தலாம்.
ஏன் நாங்க என்ன சரக்கு அடிச்சுட்டா வந்திருக்கோம்?
நான் சொல்லலையம்மா, இன்னும் 10 வருஷத்துல நடந்தாலும் நடக்கலாம்.
நடுவர் அவர்களே,
யாரு கண்டா?
அதெல்லாம் யாரும் நாங்கெல்லாம் ஒண்ணும் பண்ண மாட்டோம். என்னை கரெக்டா முறைப்படி அறிமுகப்படுத்துனீங்களா நீங்க?
முறைப்படிதான் அறிமுகப்படுத்தினேன்.
அண்ணா எனக்குன்னு ஒரு பெருமை இருக்குல்லங்கண்ணா,
ஆமாம்மா, நான் மறந்துட்டேம்மா. பாத்தீங்களா, இந்த பொண்ணு கேட்கறது கரெக்ட் தாங்க. இந்த பொண்ணு உண்மையிலே இந்த பொண்ணுக்கு ஒரு பெரிய சிறப்பு இருக்கு.
உனக்கு தெரியும்ல
நீங்க எங்களுக்கெல்லாம் பிளக்ஸ் வைக்கிறாங்களோ இல்லையோ, இந்த பொண்ணு எந்த ஊருக்கு போனாலும், இந்த அம்மா எந்த ஊருக்கு போனாலும்,
என்ன தங்கச்சி தானேண்ணா?
ஆமா என் தங்கச்சி எந்த ஊருக்கு போனாலும் இதுக்கு தனியா படம் போட்டு பிளக்ஸ் வச்சிருப்பாங்க. எங்கள் ஊருக்கு வருகை தரும் நகைச்சுவை புன்னகை அரசு கிலோனா சினேகா அவர்களே வருக வருக அப்படின்னு. ஏன்?
அந்த அளவுக்கு, ஏன்னா என்னோட சிரிப்பு அந்த அளவுக்கு ஒரு ஃபேமஸ். இப்ப நான் சிரிச்சு காமிச்சேன்னா மக்கள் எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிருவாங்க.
ம்
ஆனா அந்த பெண்கள் என்ன தெரியுமா பேசிக்கிட்டாங்க, நாங்க வரும்பொழுது, கிளம்பி வரும்பொழுது நானும் சாதனாவும் நடந்து வந்துகிட்டு இருக்கோம். ஆனா பெண்கள் என்ன தெரியுமா பேசிக்கிறாங்க, அடியாத்தி நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்துல இப்படி ஒரு பேரழகிய பார்த்ததே இல்லடி, இந்த மஞ்ச சேலதான்.
அவங்க நினைச்சிருப்பாங்க. இல்லை அம்மா, ஏம்மா ஏம்மா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்க, ஊர்ல யானை வந்துச்சுன்னா வேடிக்கை பார்ப்பாங்க, அதை விட தேவாங்க வந்துச்சுன்னா ரொம்ப கூடுதலா வேடிக்கை பார்ப்பாங்க.
என்ன என்னாச்சு என்னாச்சு? ஆமா ஆமா, ஏன் இப்ப அது எதுக்கு ஏன்ட்ட எதுக்கு சொல்றீங்க
நீ பேசு. சிம்பன்சி குரங்கு வந்தா எல்லாருமே வந்து பார்ப்பாங்க. நீ பேசுமா, நீ பேசுமா.
சார்? போதும் நகைச்சுவை, உங்க நகைச்சுவை.
ஆனா நான் இப்ப ஒரு தடவை நான் சிரிச்சு காட்ட போறேன்.
ஆமாம்மா.
ஏன்னா கிலோனா ஸ்னேகா அப்படின்னு சொல்லிட்டு உண்மையாவே அதுக்கே பெருமை அன்பளிப்போட வந்துருவாங்கன்னா பாத்துக்கங்களேன் நம்ம ஊர்ல இருந்து. ஆமா, ஒரு தடவை நான் சிரிச்சு காட்டிடுறேன். தங்கம் எக்கோ வச்சுக்க, நல்ல படம் எடுத்துக்க தங்கம். உன்னோட ஃபியூச்சர்ல என்ன மாதிரி அழகான பொண்டாட்டி உனக்கு கிடைக்க, கவலைப்படாத தம்பி. ஓகே,
அப்படி ஒரு முடிவு வந்துச்சுன்னா தம்பி வந்து விவேகானந்தர் ஆயிருவாப்புல.
கல்யாணம் பண்ணாம இருந்து துறவி ஆயிருவாரா? பரவாயில்ல அக்கா, நல்லா கை தட்டி இருங்க. நான் சிரிச்ச உடனே பெண்கள் குரூப்ல என்ன அழகழகா என்ன மாதிரியே தேவதை மாதிரி இருக்காங்க பாத்தீங்களா நடுவர் அவர்களே.
இந்தம்மா டிக்ஷனரியில போய் தேடிப்பாரு, இப்படி தேவதை எந்த ஊர்ல இருக்கு?
ஏ ஹாய் ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எது?
நல்லா இருக்கீங்களா தங்கம்?
ஆமா, உன்னை மாதிரி இல்ல, நல்லா இருக்காங்க.
எல்லாம் இன்சல்ட்டிங்கா?
Nothing.
What yeah
ஏபிசிடியா?
what this new generation புரிஞ்சுக்கிறதுக்கு ஆட்களே கிடையாது.
1 2 3 4 5 7 6 is nothing.
I see these old guys, you know.
சரி சரியானே.
What yeah, this yellow shirt, you know. Why are you coming, old man?
ஆமா ஆமா, பாவம் உனக்கு.
I don't want water, okay?
Johnny Johnny yes papa.
Thing.
வாமா.
வரும்ல, நாங்க இல்ல, நாங்க இந்த காலத்து தலைமுறை சார், நாங்க படிச்சிருக்கோம்.
ஆமா. ஓ, அப்படி பேச.
எங்களை நீங்க வந்து ஊக்குவிக்கலனால பரவாயில்ல, கொஞ்சம் பின்படுத்தாமலாவது இருக்கலாம்.
ஆமா, ஊக்க வைக்கிறதுனால சீப்பு வைக்காமலாவது இருக்கலாம் நீங்க.
நடுவர் அவர்களே, உண்மையை எங்களை தயவு செய்து நீங்க இன்சல்ட் பண்ணிடாதீங்க.
சரிம்மா.
ஓகே தங்க எக்கோ வச்சிரு. நான் சிரிச்சேன்னா இப்ப யாருன்னு தெரிஞ்சிடும், நம்ம வீட்டு புள்ளன்னு எல்லாருக்குமே நல்லா கைத்தட்ட ஆரம்பிச்சிருவாங்க.
எப்பா இங்கே பேய் வந்த மாதிரி இருக்கு.
பாத்தீங்கல்ல, கைத்தட்ட அள்ளுது இல்ல?
ஆமா, அள்ளத்தான் செய்யும், அள்ளத்தான் செய்யும்.
யூடியூப்ல பார்த்தா கரெக்டா என்னோட பேருக்கு நேரா என்னோட புன்னகை அந்த அளவுக்கு ஃபேமஸா இருக்கு. கரெக்டா அறிமுகப்படுத்தாம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க?
ஆமாமா ஆமாமா ஆமாமா, அருமை அருமை. இன்னொரு முறை சரிம்மா.
அவ்வளவு நல்லா இருக்கா?
ஆமாமாமா,
தேங்க்ஸ்ண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. அதான் அண்ணன்னா ஒரு தங்கச்சி மேல ஒரு பாசம் இருக்கதானே செய்யும்.
இருக்கத்தானே செய்யும். அருமை அருமைம்மா அருமைம்மா, உண்மையிலேம்மா. சே, நான் என்னமோ நினைச்சேம்மா, எனக்கு இப்பதான் பழைய நினைவுகள்லாம் வருது.
அண்ணா நல்லா இருக்குல்லண்ணா? பழைய நினைவுகளா? ஏன் கோமாவுல இருந்தீங்க?
ஆமாம்மா ஆமா ஆமா, நேத்து வரைக்கும்.
சரி, என்னாச்சு?
இருமா, நான் சொன்ன புரிஞ்சுக்கம்மா. உண்மையிலே நீ சிரிக்கும் போதான் எனக்கு ஒரு ஞாபகம் வருதுமா.
என்ன ஞாபகம்?
எங்க ஊர்ல ஆலங்குடியில உன்னைய மாறியே ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குமா, ஒரு பொம்பளை ஆளு.
வாவ், நீங்க ஏன் அறிமுகப்படுத்தி வைக்கவே மாட்டேங்கிறீங்க?
நான் என்னத்தை அறிமுகப்படுத்துறது, நீ போய் பாரு, இப்ப ரோட்ல தான் தெரியும்.
தெரியுமா?
இல்ல சொல்றேன்,
அதானே கேட்டேன். நீங்க ஒரு நாளைக்கு கண்டிப்பா அறிமுகப்படுத்தி வைக்கிறீங்களா?
நீ வாமா நீ.
ஆமா, நான் பார்க்கணும்.
அப்படி சிரிக்குமா, உன்னை மாதிரி அச்சசலா சிரிக்கும். நான் உன்னை மாதிரியே சிரிச்சுட்டு யாரை பார்த்தாலும் 2 ரூபா கொடு.
அப்படியா? 2 ரூபா கூட யார் தனியா கை தட்டுறது?
இன்னும் ரேட்டை ஏத்தவே மாட்டேங்குது அது.
நடுவர் அவர்களே, என்ன மாதிரியே பாடுவாங்களா?
எல்லாருக்கும் விலைவாசி உயர்ந்து போச்சு. உன்னை மாதிரியே பாடுமா, அது ஒரு பாட்டு பாடுமாறு உன்னை மாதிரி.
என்ன பாட்டு?
சிநேகிதானை ரகசிய சிநேகிதோனை.
இனிமேல் நான் சிரிக்கவே இல்லை, போதுமா?
பாலன பாட்டு எப்படி இருக்கு?
அருமையா இருக்குது, சூப்பரா இருக்கு. ஆனா நடுவர் அவர்களே நல்லா நினைச்சு பாருங்க, அந்த காலத்தை விட இந்த காலத்து வாழ்க்கை மனநிறைவு எந்த அளவுக்கு சந்தோஷமானதுன்னு நீங்க எங்க பக்கமே தீர்ப்பு சொல்ல வந்திருக்கிறீங்க. உங்களுடைய பெருமையை பத்தி ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனாரா அந்த மனுஷன்?
சொல்லவே இல்லம்மா அவரு.
உங்களுடைய பெருமையை பத்தி நான் சொல்றேன். உண்மையா நீங்க சொல்ல சொல்லல, உங்களை பத்தி எங்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா விளரி அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் நீங்க பார்த்திருந்திருந்திருப்பீங்க. யூடியூப்ல ஆலங்குடி வெள்ளைச்சாமி அப்படின்னு நீங்க டைப் பண்ணீங்கனாலே தெரியும், நமது மாவட்டத்திற்கே பெருமை சேர்த்து வரக்கூடிய திரையுலக பிரபலங்கள் அனைத்து பேருமே எங்களுடைய நடுவர் அவர்களுக்கு ரசிகர்களாக இருக்கிறாங்கன்னு சொன்னா தகுதி வாய்ந்த நடுவருக்கு நல்ல ஒரு முறை ஜோரா கை தட்டிடலாமே.
நான் ஒன்னும் விளம்பரப்படுத்த சொல்லல.
இல்ல, இதெல்லாம் நீங்க சொல்றது கிடையாதுங்கண்ணா, நான் எங்களுக்கு நல்லா தெரியும்ல, பாடுவோம்ல.
அங்க
ஓ சரி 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 சரி, தெரியல, அதான் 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 சாரிண்ணா பாலண்ணா.
எங்க இருந்து கிளம்புதுன்னு தெரிய மாட்டேங்குதுமா.
ஓகே, அப்ப உங்களுடைய பெருமை பத்தி ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லணும். இப்ப நான் கவிதை சொல்ல போறேன்,
அவர் சொன்னது என்னன்னு தெரியுதா?
பாடுவோம்.
பாடி தொலையும்.
4 வரி கவிதை சொல்ல போறேன், கேட்டோன்னே எல்லாருமே கை தட்டுவாங்க. பட்டிமன்ற உலகில் தனக்கென இடம் பிடித்தது ஆலங்குடி வெள்ளைச்சாமி அவர்களை பத்தி இப்ப நான் கவிதை சொல்ல போறேன். ஆமா நடுவர் அவர்களை, நீங்கள் ஸ்பீடாக பேசுவதில் ஒரு ஹீரோ ஹோண்டா, சுவைப்பட பேசுவதில் சிங்கிள் டீ உடன் போண்டா, ஜில்லென்று பேசுவதில் ஜிகர் தண்டா, உங்களை போல் நடுவர் உலகில் தான் அந்த எதிரணிக்கு தீர்ப்பு சொல்ல நீங்கள் என்ன மண்டா.
சொல்லு சொல்லு சினேகா.
சூப்பர் தங்கங்களா, அப்படியே கை தட்டுங்க. நீங்கள் கை தட்டலாம்ல?
என்னம்மா என்ன எந்த இரு
தட்ட மாட்டேன், தட்ட மாட்டேன். என்ன
எல்லாரையும் சொல்லி கை தட்டுக்குன்னு கிளப்பி கிளப்பி விட்டுக்கிட்டு இருக்கிற. என் கடைசியில் என்ன சொன்ன நீ?
ஏன்
கடைசியில் ஒரு வார்த்தை சொன்னீங்க.
ஐயே உங்களை எதுவும் சொல்லலைங்கண்ணா.
இல்ல சொன்னதை மட்டும் செல்லவன்.
இல்ல இல்ல, அந்த பக்கம் தீர்ப்பு சொல்ல நீங்கள் என்ன மண்டான்னு கேட்டேன்.
நீ ஏன் ஆகிட்ட அடிக்கடி குண்டா? உன்னை பார்க்கும்போது தெரியுது நீ கழுவாத கறி பிடிச்ச அண்டா.
நடுவர் அவர்களே, அப்புறம் திருப்பி சிரிச்சிருவாங்கம்மா.
எப்போதாவது குளித்த துண்டா?
போதும் போதும். ஆமா ஆமா.
சரிம்மா.
ஆனா நீங்க யாருன்னு எங்களுடைய இந்த காலத்து தலைமுறையில நாங்க சொன்ன தெரியுமா? எப்படி தெரியுமா? சூப்பர் நடுவர் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும் சொல்லும். சூப்பர் நடுவர் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும் சொல்லும். அண்ணா உங்க பேர ஒரு தர சொன்னா நிமிர்ந்து எழுந்திடும் கூட்டம். கெட்டப்ப மாத்துங்க, செட்டப்ப மாத்துங்க, டீம மாத்தாதீங்க. சூப்பர் நடுவர் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தைய சொல்லும். இப்படி எல்லாம் இருக்கணும்.
பர்ற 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 பர்ற.
நடுவர் அவர்களே, ஆனா உண்மையாவே இந்த கூட்டத்தை பார்க்கும் பொழுது எனக்கு என்ன ஞாபகம் தெரியுமா வருது?
என்னம்மா ஞாபகம்?
உங்களுக்கு என்ன ஞாபகம் வருதுங்கண்ணா?
நமக்கு என்ன கம்மங்காடு ஞாபகம் வருது?
கம்மங்காடுன்னு எல்லாருக்குமே தெரியாதா? உண்மையை நல்லா கவனிச்சு பாருங்க. இந்த கூட்டத்தை பார்க்கும் பொழுது, இந்த மக்களோட சிரிப்பை பார்க்கும் பொழுது, குறிப்பா என்னோட கண்ணங்கள் செவந்திருக்கிறத பார்த்தாலே உங்களுக்கு தெரியலையா?
உங்க அண்ணன் செவந்திருக்கா? தார் ரோட்ல போட்டு உரசினாலும் செவக்காது, பட்டை செல்ல உப்பு புத்தால போட்டு தேய்ச்சாலும் செவக்காது.
ஏன் இவ்வளவு கொடூர புத்தி நடுவர்
புத்தி இல்லம்மா, ஒரு முயற்சி தான். ஒருத்தரை செவப்பாக்குறதுக்கான முயற்சி தான் அது.
எதிர நீ சொல்லிட்டு போன எஃபெக்ட் நினைக்கிறேன். ஆனா உண்மையாவே என்னோட கண்ணங்கள் செவந்திருக்கிறத பார்த்தாலே நீ எதுக்கு சொல்ற தெரியுமாக்கா? உண்மையாவே ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி என்ன பொண்ணு பார்க்க வந்தாங்க பாருங்க அண்ணன்.
யாருமா?
10.
யார் உன்னையவா?
ஆமா.
பொண்ணு வாக்க வந்திருக்க மாட்டாங்க, பொண்ணானு வாக்க வந்திருப்பாங்க.
எவ்வளவு கூட்டம் வந்தாங்க தெரியுமா? எவ்வளவு கூட்டம் வந்தாங்க தெரியுமா அண்ணன்? எவ்வளவு கூட்டம் வந்தாங்க தெரியுமா?
எவ்வளவு கூட்டமா?
எவ்வளவு கூட்டம் வந்தாங்க தெரியுமா ஹரி அண்ணன்?
ஏம்மா எல்லாத்தையும் கேட்டுவாமா?
எவ்வளவு கூட்டம் வந்தாங்க தெரியுமா ஸ்டாலின் அண்ணா?
இந்தம்மா இந்தம்மா, எவ்வளவு பயந்துர போறாருமா,
பேசிக்கலாம் பேசிக்கலாம். அண்ணன் பாலு அண்ணன் எவ்வளவு கூட்டம் வந்தாங்க தெரியுமா என்ன பொண்ணு பார்க்க வரும் பொழுது?
அவர் பின்னாடி குதிச்சிட போறாருமா.
தங்க உனக்கு தெரியணும் தங்க, எவ்வளவு கூட்டம் வந்தாங்க. அன்னைக்கு ஆடியோ கூட இவங்க தான் வந்திருந்தாங்க.
அவங்க அப்பாவே பிறக்கலாம் அந்த டைம்ல.
அவங்க அவுட்டருக்கு இந்த ஆடியோ தான் வந்திருந்தாங்க.
எதுக்கு பொண்ணு பாக்குறதுக்கா?
ஆமா நடுவர் அவர்களே, எதுக்கு ஆடியோவா?
ஐயோ அப்பா, நீ
4500 பேர் வந்திருந்தாங்க சார்.
4500 பேரா?
4500 பேர் வந்திருந்தாங்கன்னா பாத்துக்கங்களே தங்கம்.
என்னம்மா டிப்பர்லையா வந்தாங்க?
ஆமா, எல்லாரையும் மணல் மாதிரி சரிச்சு விட்டாங்க. 4500 பேர் வந்தாங்கல்ல. காரணம் என்ன தெரியுமா?
என்னம்மா?
நான் பிறந்தது திண்டுக்கல் மாவட்டம். அந்த திண்டுக்கல் மாவட்டத்துல நான் கண்ணாடியில பார்த்த வகையில ஒரு பேரழகின்னா அது நான் மட்டும் தானே. பாத்துக்கங்களேன்.
யாருப்பா அது?
யார் அது?
கண்ணாடியில பார்த்த வரைக்கும்
நான் தான் பேரழகி நடுவர் அவர்களே.
ஏந்தாயி அந்த கண்ணாடி இன்னும் உடையாமலா இருக்கு?
என்னன்னு பாதரசம் போய் கிடக்குது, பரவாயில்லையா?
அங்கிட்டு சொல்லு.
ஆனா ஆனா என்னை எந்தெந்த ஊர்ல இருந்து தெரியுமா பொண்ணு கேட்டு வந்தாங்க தெரியுமா சார்?
எந்தெந்த வருமா? எந்தெந்த வருமா
என்னோட அருமை பெருமைகளை ஏதாவது நீங்க சொல்லி நீங்க நிகழ்ச்சி கூட்டிட்டு வந்திருக்கீங்களா சார்?
சொல்லி இருக்கலாம்லங்க.
இந்த காலத்து தலைமுறை பெண்கள் நாங்கெல்லாம் எந்த அளவுக்கு தைரியமா படிச்சு மேடையில 2 பெண்கள் வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்கோமே, இதுவே எவ்வளவு பெரிய விஷயம்.
ம் ம் ம்
கூட்டத்துல வந்து பெண்கள் அவ்வளவு தைரியமா வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்காங்களே, அந்த காலத்து தலைமுறை வாழ விட்டீங்களா சார் பெண்களை?
ம் ஆ கேளுமா.
ஏன் எத்தனை இடத்துல இந்த பொண்ணு பார்க்க வந்தாங்க, அந்த தைரியத்தை சொல்றது கூட இந்த காலத்துல தானங்க.
எப்படிமா?
என்ன மானமுள்ள பொண்ணு என்ன மருதையில கேட்டாக,
மன்னார்குடியில் கேட்டாக, அந்த மாயவரத்தில கேட்டாக,
சீசனத்தியோட வந்து மயில கேட்டாக,
அந்த சிங்கப்பூரில் கேட்டாக, நம்ம சின்னமனூரில் கேட்டாக.
அட எல்லாம் ஒன்னால வேணாம்னு சொன்னி தன்னால, ஏ மச்சாவும் மேல ஆசைப்பட்டு வந்து பின்னால, என்ன மானமுள்ள பொண்ணு மருதையில கேட்டாக,
மன்னார்குடியில் கேட்டாக, அந்த மாயவரத்துல கேட்டாக,
சீசனத்தியோட வந்து சீமையில கேட்டாக.
அழகான புள்ளன்னு ஆலங்குடியில கூட கேட்டாங்கக்கா.
என்ன நல்ல பெரிய பெரிய சொற்கள் எல்லாம் பேசணும் பெருங்களூர்ல கூட கேட்டாங்களா?
நடுவர் அவர்களே இங்க பாருங்க, நல்லா அவ்வளவு அடக்கமான புள்ளன்னு அவ்வளவு அத்தனை ஊர்ல இருந்து கேட்டு வந்தாங்க. எதுக்குடி இப்ப இச்சடி ஞாபகப்படுத்துற?
ஏமா புள்ள, அம்மா புள்ள முழுசு முழுசா பேசணும்னு மூக்கம்பட்டில இருந்து கூட கேட்டாங்களாமா?
ஏன் கம்முன்னு இருப்பேன்னு கம்மங்காட்டுல கூட தான் கேட்டாங்க.
ஏமா புள்ள சுறுசுறுப்பா பேசணும்னு சுடுகாட்டுல கூட கேட்டாங்களாம்.
சுடுகாட்டுல நான் எவ்வளவு அடக்கமான புள்ள தெரியுமா?
அதனாலதான் அங்க கேட்டிருக்காங்க. புள்ள கலகலப்பா பேசணும்னு கல்லறையில கூட கேட்டிருக்காங்க.
ஏன் நடுவர் அவர்களே, குலகார கும்பலா இருக்கும் போல இருக்கு இது. ஆனா உண்மையாவே வந்திருந்த அந்த கூட்டத்துக்குள்ள மாப்பிள்ளைய பாக்குறேன், அவருக்கு போய் ஆமா தெரிஞ்சாரு நடுவர்.
அதுக்குள்ள அந்த ஆள் தெரிஞ்சாரு.
அவர்தான் மாப்பிள்ளைன்னு சொல்லாமலா கூட்டிட்டு வருவாங்க.
ஆமா சொல்லிருப்பாங்கல்ல.
வந்து தனியா உட்கார வச்சிருக்காங்க. எங்க அப்பத்தா போய் காஃபி குடுக்குறாங்க.
ஆனா அவரை நான் கண்டுபிடிச்சிருவேன் எங்க இருந்தாலும்.
எப்படி கண்டுபிடிப்பீங்க?
உன் வீட்டுக்காரம்மா, நான் திண்டுக்கல்ல பெரிய மாநாடு நடந்து 10 லட்சம் கூட்டம் இருந்தாலும் அவரை மட்டும் தனியா கண்டுபிடிப்பேன்.
ஏன் வீட்டுக்காரரையா? அண்ணா பிளீஸ் சொல்லுங்க, நான் எவ்வளவு அழகா இருப்பாருல்ல.
ஆமாம்மா, ஒண்ணும் இல்லை, திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட் நீங்க இப்ப கூட போகலாம். திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்ல கசங்கின சட்டையை பட்டனை மாத்தி போட்டு ஒருத்தர் நின்னா இது வீட்டுக்காரர்.
என்ன நடுவர்கள் லூசு மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க?
நானா சொன்னேன், நீயா சொன்னா நானா பொறுப்பு?
ஆலங்குடி சினேகாவுக்கு நீங்க ஜோடி பொருத்தம் பார்த்துட்டு இருக்கிறீங்களா?
நான் நீயா சொன்னா நானா பொறுப்பு?
நடுவர்கள் இங்க பாருங்களேன், அப்படிலாம் சொல்லாதீங்க நீங்க. உண்மையாவே எங்க அப்பத்தா ஆயா போய் கரெக்டா டீய குடுக்குறாங்க.
மாப்பிள்ளை பார்த்தது யாரு? உனக்கு அது உனக்கா உங்க அப்பத்தாவுக்கா?
எனக்கு தான், எனக்கு தான். ஆனா அந்த கூட்டத்துல உடனடியா என்னை ரிலீஸ் பண்ண கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக எங்க
ஆமாமா பயந்துருவார்ல.
அப்பத்தா கையில போய் டீய கொடுத்தா எங்க அப்பத்தா என்ன சில்லுன்னு குடுக்குறீங்கன்னு கேக்குறாரு நடுவர்களே.
அட பாருடா.
ஐஸ்கிரீம் பாக்குறாரா என்ன பார்த்தா ஞாபகம்.